வணக்கங்க. எடப்பாடியிலிருந்து ஜோதிடர் சரவணன் பேசுகிறேன். குருவே சரணம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பதிவுங்க குரு புதன் இணைவு. குரு புதன் இணைவு ஒரு நல்ல இணைவு. இதில் என்ன நல்லது இருக்குது, என்ன தீமை இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் இன்றைக்கி. குரு புதன் இணைவு பொறுத்த வரைக்குங்க ரெண்டில் ஒரு கிரகம்தான் லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்படி இருக்கும்போது லக்னத்துக்கு குரு சுபரா வரும்போது இந்த குரு புதன் இணைவு என்ன செய்யும் அப்படின்னா, குருவினுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது குரு லக்னத்துக்கு சுபரா வந்து குரு திசை நடந்தா இவர் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. இவர் சொல்கிற யோசனையை மற்றவங்க ஏற்றுக்கிறது ஒரு நட்பு வீட்டில் இருக்கும்போது இவருடைய யோசனைகள் மற்றவங்க ஏற்றுக்குவாங்க. ஒரு மறைவு ஸ்தானங்களில் இருக்கும்போது அந்த ஜாதகர் பேசுகிற வார்த்தைக்கு சரியான ஒரு மதிப்பு கிடைக்காது. அதே மாதிரி லக்னத்துக்கு குரு சுபராக இருந்து புதனோட சேரும்போது கண்டிப்பாக தாய்மாமன் வகையரா வகைகளில் அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக வராது. சொந்த பந்தங்களோடு இருக்கிறதுல தாய்மாமனுக்கு இவங்களுக்கும் எந்த ஒரு போக்குவரத்தும் அல்லது ஒரு உடன்பாடு இருக்க வாய்ப்பே இருக்காதுங்க. ஒரு சுய சிந்தனை ஆற்றல் பொறுத்த வரைக்கும் சுய சிந்தனை ஆற்றல், ஒரு கௌரவம், மேன்மை இதுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அந்த ஜாதகம் ஒரு நாற்பது பர்சன்ட் உயர்வான ஜாதகம்னே எடுத்துக்கலாம். ஒரு திருமணம் பொருத்தம் பார்க்குறோம் அப்படிங்கும்போதும் கூட இந்த பொருத்த இந்த குரு புதன் இணைவு ஜாதகருக்கு குரு லக்ன சுபரா வரும்போது நாற்பது சதவீதம் ஜாதகம் உயர்வான ஜாதகம்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் கூட இந்த கிரக இணைவு இருக்கும்போது அந்த தோஷங்கள் அடிபடுங்க. இந்த குரு புதன் இணைவை பொறுத்த வரைக்கும் அதே வந்து புதன் வந்து லக்னத்துக்கு சுபரா வர்றாருன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, புதனை பொறுத்த வரைக்கும் குருவோட இணைஞ்சி செயல்பட மாட்டார். இந்த புதன் வந்து தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறவங்க. ஒரு படிக்கிற வயசாக இருந்தால் வாத்தியாரோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போக மாட்டாங்க. ஒரு நடுத்தர வயசாக இருந்ததுன்னா தன்னுடைய முடிவே சரியானதாக இருக்கும்பாங்க. ஒரு நடுத்தர வயசுக்கு மேலே இருக்கும்போது அவங்க சொல்கிற கருத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க கூட அவங்க எடுக்கிற முடிவு இறுதியானதாக இருக்கும், சரியானதாக இருக்கும்பாங்க. அதே புதன் வந்து ஒரு நட்பு வீட்டில் இருக்கும்போது அந்த சுயமாக எடுக்கக்கூடிய முடிவில் கண்டிப்பாக அவங்க மேன்மை அடைவாங்க.
நட்பு வீட்டில் இருக்கணும் புதன். நட்பு வீட்டில் புதன் இருந்து குருவோட சேரும்போது தான் அவங்களுடைய முழு சுய முயற்சிகளும் சுயமாக முடிவெடுத்து அது செயலாக்கத்துக்கு வரும்போது சரியாக இருக்குங்க. அந்த புதனும் குருவும் இணைவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக குருவோட புதன் இணையும் போது குரு லக்ன சுபரா வந்தாருன்னா உடல் உபாதைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குங்க. சிறு வயசாக இருக்கும்போது அவங்களுடைய உறவுக்கு இருக்கும், தாய் தந்தையர்களுக்கு இருக்கும். வயதாகும்போது இவங்களுக்கு இருக்கும். குரு புதன் இணைவை பொறுத்த வரைக்கும் குரு லக்ன சுபரா வரும்போது உடலில் சில பாதிப்புகளை கொடுக்கும். புதன் லக்ன சுபரா வரும்போது இந்த குருவினுடைய பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். குருவுடைய பாதிப்பு எந்த மாதிரி இருக்குன்னா, ஒரு இவங்களுடைய சுய வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க மற்றவர்கள் யாராக இருந்தாலும். இவரே கையூனி கர்ணம் போடுற மாதிரி வரும். இது சுப இணைவு, நூறு பர்சன்ட் இது சுப இணைவு. நல்ல சுப இணைவாக இருந்தாலும் கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய புதனுக்கும் குருவும் குருவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நட்பு இல்லை அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு கிரக சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகம் லக்னத்துக்கு சுபரா வராரோ அந்த லக்னத்துக்கு சுபரா வரக்கூடிய கிரகம் நட்பு வீட்டில் இருக்கும்போது இந்த இணைவினுடைய பலன் பெரும்பான்மையாக நல்லதை கொடுக்கும். ஒரு பகை வீட்டில் இருக்கும்போது இந்த கிரக இணைவு இருக்கும்போது லக்ன சுபரின் காரகத்துவம் அவங்களுக்கு வந்து போராடி தான் அவங்க அந்த காரகத்துவ காரகத்துவத்தில் மேன்மைக்கு வர முடியும். இது எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. ஒரு மிதுன லக்னத்தை எடுத்துக்கோங்க. இப்போ புதன் லக்ன சுபரா வராரு. இப்போ இவரே வந்து பத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல அவர் தொழில் ரீதியான ஒரு மேன்மைக்கு வர்றதுக்காக கடுமையாக போராடுறாரு. ஏன் அப்படின்னா, இப்போது வந்து ஒரு ஒரு இன்ட்ரிக்கு போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சரியான இவருடைய கருத்தை வந்து அங்கே இருக்கிறவங்க ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ கன்னி லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ கன்னி லக்னத்துக்கு தனுசுல குரு இணைவு இருக்குங்க. இப்போ இந்த இடத்துல தன்னுடைய கண்ட்ரோலில் கன்னி லக்னத்துக்காரங்க தன்னுடைய கண்ட்ரோலில் அவங்க மேன்மைக்கு வரத்துக்காக ஓ எதை சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் கன்னி லக்னத்துக்காரங்க குருவோட இணையும் போது அம்மா பேச்ச கேட்க மாட்டாங்க. அவங்க என்னதான் நல்லது செய்கிறது சொன்னாலும் அவங்க என்னம்பாங்க, இல்லை எனக்கு வந்து பொருளாதாரம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களோட சண்டை போட்டுக்குவாங்க. அதே இந்த புதன் குரு இணைவு, புதன் லக்ன சுபரா இருந்து ஒரு நட்பு வீட்டில் உட்காரும்போது அவங்களுடைய எடுக்கிற முடிவு மற்றவர்களை பின்பற்றும் மாதிரி இருக்கும். அவங்களுடைய யோசனைகளை மற்றவங்க அவங்க அவங்க கொடுக்குற யோசனையில் மற்றவர்கள் ஆதாயம் அடைகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த குரு புதன் இணைவுக்கு பெரும்பான்மையாக உறவு முறைகளில் மட்டும்தான் பிரச்சனை கொடுக்குதே வழிய சமுதாயத்தில் இவங்களுக்கு வளர்ச்சி உண்டு. அதனால தான் இந்த ஜாதகம் நாற்பது சதவீதம் உயர்வான ஜாதகம் அப்படின்னா ஒரு நல்ல இணைவு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக இணைவுகளை பொறுத்த வரைக்குங்க ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களை முடி முடிவு பண்ணுறதே இந்த கிரக இணைவுகள் தான். அப்படி இருக்கும்போது தான் இந்த கிரக இணைவுகளை பற்றி நான் பேசிட்டு வரேன். மக்களுக்கு ஒரு மேன்மை வரும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போடுறேங்க. இல்லை உங்களுக்கு அடுத்தது இது எந்த மாதிரியான ஒரு பலன்கள் எதிர்பார்க்குறீங்கிறத தெரிவிச்சிங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த வீடியோ போடுவேங்க. சாரப்பலன் சொல்லலாம்னா சொல்லலாங்க. அதே பாவக பலன் வேணாலும் சொல்லலாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோ நான் போடுவேங்க. நன்றிங்க, வணக்கம். குருவே சரணம்.